மாற்றம் வேண்டும் என பாஜகவை ஆதரிக்கும் கொங்கு பகுதி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பெண் ஒருவர் வெளியிட்ட வீடியோ மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது மதம் இல்ல மாற்ற முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லி எங்க ஈரோடுல கரூர்ல திருப்பூர்ல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள்லாம் நாங்கள்லாம் ரொம்ப எலை தெரியுமா ஒரு சேஞ்ச் வேணும் அந்த சேஞ்சை கொண்டுட்டு வர பிஜேபிக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களா இருந்தா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறங்க இந்த சீல நம்ம ஊர் கைத்தறி போடவேன் இது ஃபேன்சி காட்டன் சாரி ஒரு காலத்துல இந்த நூல் புடவைய நம்ம ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கிட முடியும் அதுவே இந்த ஃபேன்சி காட்டன் சாரிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணணும் ஆனா இன்னைக்கு என்ன நிலை தெரியுங்களா இந்த கைத்தறி புடவைய வாங்கணும்னா மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட வாங்க முடியல ஆனா இந்த சீல இன்னைக்கு எட்நூறு ரூபாய்க்கு எல்லா பக்கமும் கிடைக்குது ரீசன் என்னன்னா நம்ம ஊர் பருத்தி நூலுக்கு எவ்வளவு விலையை ஏற்ற முடியுமோ என்னென்ன வரியெல்லாம் போட முடியுமோ அந்த வரியெல்லாம் போட்டு தமிழ்நாட்டோட காட்டன் புடவைகளோட உற்பத்தியை கீழே கொண்டு போயிட்டு இந்த குஜராத்திகளோட செயற்கை நூலிலே ஆர்டிபிஷியல் த்ரெட்டுக்கு எந்த வரியுமே கிடையாது எவ்வளவு அந்த நூலோட விலையை குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைச்சு அவங்களுடைய உற்பத்தியை எவ்வளவு தூரம் மேல கொண்டு வர முடியுமோ கொண்டுட்டு வந்து இன்னைக்கு எல்லா பக்கமும் இந்த புடவைகளை மிக மலிவான விலையில வாங்கிக்கிற மாதிரி பண்ணிட்டு முழுசா நம்ம தொழில அழிச்சிட்டாங்க இன்னமும் நீங்க மோடி கவர்மெண்ட்டுக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்க இருந்து வடக்க ஒரு ரோடு ஷோ நடந்தே கொழப்புக்காக போகக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கக்கூடிய பாவம் நம்மளை வந்து சேரும்